கோவை மாநகர் மாவட்டம் கணபதி பகுதி கழக திமுக கணபதி பகுதி திமுக கழக இளைஞரணி சார்பில் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தோருக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. கோவை மாநகர் மாவட்டம் கணபதி பகுதி கழகம் திமுக கணபதி பகுதி திமுக கழக இளைஞரணி சார்பில் கணபதி பகுதி செயலாளர் அண்ணன் கோவை லோகு எக்ஸ் எம்சி அவர்களின் தலைமையில் கணபதி பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் சே பூபாலன் முன்னிலையில் ரத்தினபுரி 7ஆம் நம்பர் அருகில் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தோருக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்டக்கழக செயலாளர் Subbaraj, P Ramasamy, K M Selvam, R D Sivakumar, Kennedy Justin, Ebenezer, ITV பகுதி அமைப்பாளர் Manikandan, Basheer, Vikram, Sukumar, IT info system Sherin, Divya மற்றும் பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள், இளைஞரணியினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.